தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஒருவருடைய ஜாதகத்தில் குடும்பஸ்தானாதிபதி நீச்சம் பெற்றாலோ மறைந்தாலோ அவர்களுக்கு திருமணம் தள்ளி போகும், திருமணமே நடக்காது அப்படின்ட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை நம்ம பார்த்தீங்கன்னா, எந்த கிரகமும் மறையாதுங்க. அவை தன்னுடைய பாதையில் வந்து வெளிப்படையாக சுற்றி கொண்டு தான் இருக்கும். ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு முதலான ஸ்தானங்கள் வந்து மறைவு ஸ்தானங்கள் என்று சொல்லப்பட்ட பொருள் என்னவென்றால், அதற்கான பலனை நேரடியாக சொல்லாமல் சற்று மறைத்து இலைமறை காய்மறையாக பலனை சொல்ல வேண்டும். அதாவது மறைச்சு சொல்லணுங்க. மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம், மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானம், ஆறாம் இடம் ரோகஸ்தானம், பன்னெண்டாம் இடம் ஐயனம் போஜனம் படுக்கை ஸ்தானங்க. இந்த ஸ்தானங்களை கிரகங்கள் மறையும் போது கொஞ்சம் வலு குறைவான கிரகங்களாக அது விளங்குங்க. உதாரணத்துக்கு குடும்பஸ்தானாதிபதி லக்னத்திற்கு பன்னெண்டாம் வீட்டிற்கு அமைந்திருந்தால் அந்த ஜாதகர் குடும்பத்தை பிரிந்து தொலைதூரத்தில் பணியாற்றி கொண்டிருப்பாருங்க என்பது பொருளுங்க. நம் கண் முன்னே பலரும் இதை போன்ற பணியில் இருப்பதை நம்ம பார்த்திருப்போம். திருமணம் தள்ளி போவதற்கும் குடும்பஸ்தானாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் அமர்வதும் எவ்வித சம்பந்தமும் இல்லைங்க. கலஸ்தரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஏழாம் பாவகம் திருமணத்தை தீர்மானிக்குமே தவிர இந்த ஸ்தான நிலைகளை வந்து திருமணத்தை பாதிப்பு, திருமண தடைகளை ஒன்றும் கொடுக்காதுங்க. அதனால் இதை நினச்சி ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லைங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.